வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். TRBயில் முதுகலை பட்டதாரியுடைய அஃபிஷியலான கீ ஆன்சர் எப்போ விட போகிறாங்க, அடுத்து கீ சேலஞ்சிங் எப்போ நடக்கும், கேட்டகரி வைஸாக கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஸோ TRBயில் கடினம் அப்படின்ட்டு எழுதுனவங்கெல்லாம் இப்போ என்ன ஆயிட்டாங்க, ஸோ என்ன தான் நடந்தது TRBயில்? முதுகலை பட்டதாரி PGTRBயுடைய தேர்வில் குழப்பங்கள் மேலே குழப்பங்கள், பல தரப்பட்ட குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ சப்ஜெக்ட் வைஸ் கட் ஆஃபில் ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியான கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய டைம் இது. ஸோ இந்த கட் ஆஃபை நீங்கள் தெரிஞ்சுக்கினாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பணி வாய்ப்பு இருக்கா இல்லையா. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி தேர்வு குறித்து பல விதமான கருத்துக்கள் எல்லாமே வெளியாகிருக்குங்க. ஸோ PGTRB exam வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டடோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த முதுகலை பட்டதாரியோடைய எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ஆகிட்டா கண்டிப்பாக இவர்களுக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பற்றி எல்லாமே எல்லா தகவலுமே இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடந்ததுங்க. ஸோ நண்பர்களே, நல்லாவே தேர்வு எழுதியிருப்பீங்க, ஒரு ஹைப்போடு இருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சான்ஸ் உறுதி பண்ண முடியாத நிலைமையில எழுதியிருப்பீங்க. எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள் இருந்து, ஆனால் அது ரொம்ப கஷ்டம் நல்லா சொல்ல முடியாது. ஜிகேயை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஜிகே இருந்தது. சப்ஜெக்ட் வைஸாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நம்ம பார்க்க டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் எல்லா சப்ஜெக்ட்டும் டஃப்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கீ ஆன்சர். ஸோ எல்லா சென்டர்லேருந்துமே கீ ஆன்சர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கீ ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நான் ஏன் இந்த கீ ஆன்சர் பற்றி நான் பெருசாக சொல்லலை அப்படின்னா, அஃபிஷியலான கீ ஆன்சர் வந்தால் மட்டும்தான் நமக்கு அதுதான் பெஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் சேலஞ்சிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ ஒரு 2லிருந்து ஒரு 3 மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த கீ சேலஞ்சிங்கால் எல்லாருக்குமே கிடைக்கும்னு பார்த்தா எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. So key challenging best option. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்காக சொல்லிடுறேன். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எல்லாமே விரைவில் வர இருக்குது. சப்ஜெக்ட் வைஸாக கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ ஒரு 5 சப்ஜெக்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீதி அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ சில கொஸ்டின்ஸ் எல்லாமே கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணியிருந்தாங்க தமிழ் டிபார்ட்மெண்ட்லேயே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சம் ப்ராப்ளத்தோடு தான் இருக்குது ஒவ்வொரு நாளுமே. ஸோ இப்போ கம்யூனிட்டி வைஸாக கேட்டகரி வைஸாக நம்ம கட் ஆஃப் பார்த்துடலாம். ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் PGTRBயில் பணி நியமனத்திற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, ஃபிசிக்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் கேட்டகரியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டை முதல்ல பார்த்துடலாம். தமிழ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு இரண்டு விதமான கட் ஆஃப் இருக்குது, ஓகேங்களா. ஏன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு கட் ஆஃப், முன்னாடி ஒரு கட் ஆஃப் இருக்கும், பின்னாடி என்னடா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு கட் ஆஃப் போட்டிருக்கீங்களேன்னு கேட்கலாம். ஸோ ஒரு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு ஆன்சர் கீஸ் வெளியிடலை. ஸோ ஆன்சர் கீஸ் வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு கட் ஆஃபும் பின்னாடி ஆன்சர் கீஸ் வெளியிட்டால் என்ன கட் ஆஃபும். ஏன்னா சிலருக்கு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சிலருக்கு ஈஸியாக இருக்குன்றாங்க. ஸோ ஈஸியாக இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்படிஷனுக்குள்ளே வருவாங்க. டஃப்பாக இருக்குன்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கட் ஆஃப் இது கொஷின் டஃப்பாக இருக்குன்றவங்க தமிழ், லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் இது தமிழோடைய பேப்பர் வந்து ஈஸியாக இருக்குன்றவங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தோம்னா ஜென்ரலுக்கு 110 to 125 வரைக்கும் போகும். அதே வந்து ஈஸின்றவங்க 90 to 95ங்க. ஸோ பிசி கம்யூனிட்டிக்கு பார்க்குறப்ப தமிழ் வந்து 95 to 110 வரைக்கும் போகும் டஃப்ன்றவங்க, ஈஸின்றவங்க 85 to 91 வரைக்கும் போகுங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி மற்றும் டிஎன்சின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு 90 to 105 வரைக்கும் போகும். கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, அப்படி இப்படி ஈஸி இருக்குது அப்படின்ற சொல்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி மற்றும் டிஎன்சியில் இன்னொரு டிபார்ட்மெண்ட் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா 85 to 90 வரைக்கும் போகுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி மற்றும் எஸ்சிஏக்கு வந்து கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 90 to 100 வரைக்கும் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் இதில் குறையிறப்போ ஒரு 5 மார்க்கு குறையுமே தவிர பெரிய மாற்றங்கள் வராது, ஓகேங்களா. அடுத்து எஸ்டிக்கு 90 to 100 தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஆல்ரெடி ரொம்ப லீஸ்ட்டாக தான் வரும். ஸோ 75 to 82 இருந்தாலே நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், ஆங்கில டிபார்ட்மெண்ட், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டஃப்னு தான் சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஸோ கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு, கேள்விகள் எல்லாமே மாற்றி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ஸோ ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் 95 to 100, BC 85 to 95, MBC மற்றும் டிஎன்சி 80 to 89, SC SCA 75 to 79, ST 70 to 75. So அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் 95 to 110, BC 85 to 90, MBC மற்றும் டிஎன்சி 75 to 90, SC 68 to 70, ST 60லேருந்து 70 இருந்தாலே போதுங்க. ஸோ அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் 95 to 110, BC 85 to 80 to 85, MBC மற்றும் டிஎன்சி 75 to 85, SC 70 to 75, ST 70 to 75. ஓகேங்களா? ஸோ பேசிக்காக இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து மாற்றக்கூடிய கட் ஆஃப் தான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலான கீஸ் வந்த பிறகு இந்த கட் ஆஃபில் ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம், பெரிய மாற்றங்கள் வராது. ஸோ இது தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃப் தான். அஃபிஷியல் கட் ஆஃப் விரைவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். TRB யில் முதுகலை பட்டதாரியுடைய அஃபிஷியலான கீ ஆன்சர் எப்போ விட போகிறாங்க, அடுத்து கீ சேலஞ்சிங் எப்போ நடக்கும், கேட்டகரி வைஸாக கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஸோ TRB யில் கடினம் அப்படின்ட்டு எழுதுனவங்கெல்லாம் இப்போ என்ன ஆயிட்டாங்க, ஸோ என்னதான் நடந்தது TRB யில்? முதுகலை பட்டதாரி PGTRB தேர்வில் குழப்பங்கள் மேலே குழப்பங்கள், பல தரப்பட்ட குழப்பங்கள் வந்துட்டே இருக்குது. ஸோ சப்ஜெக்ட் வைஸ் கட் ஆஃபில் ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியான கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய டைம் இது. ஸோ இந்த கட் ஆஃபை நீங்கள் தெரிஞ்சுக்கினாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பணி வாய்ப்பு இருக்கா இல்லையா. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி தேர்வு குறித்து பல விதமான கருத்துக்கள் எல்லாமே வெளியாகிருக்குங்க. ஸோ PGTRB exam வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டடோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த முதுகலை பட்டதாரியோடைய எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ஆகிட்டா கண்டிப்பாக இவர்களுக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பற்றி எல்லாமே எல்லா தகவலுமே இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடந்ததுங்க. ஸோ நண்பர்களே, நல்லாவே தேர்வு எழுதியிருப்பீங்க, ஒரு ஹைப்போடு இருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சான்ஸ் உறுதி பண்ண முடியாத நிலைமையில எழுதியிருப்பீங்க. எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள் இருந்து, ஆனால் அது ரொம்ப கஷ்டம் நல்லா சொல்ல முடியாது. ஜிகேயை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஜிகே இருந்தது. சப்ஜெக்ட் வைஸாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நம்ம பார்க்க டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் எல்லா சப்ஜெக்ட்டும் டஃப்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கீ ஆன்சர். ஸோ எல்லா சென்டர்லேருந்துமே கீ ஆன்சர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கீ ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நான் ஏன் இந்த கீ ஆன்சர் பற்றி நான் பெருசாக சொல்லலை அப்படின்னா, அஃபிஷியலான கீ ஆன்சர் வந்தால் மட்டும்தான் நமக்கு அதுதான் பெஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் சேலஞ்சிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ ஒரு 2லிருந்து ஒரு 3 மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த கீ சேலஞ்சிங்கால் எல்லாருக்குமே கிடைக்கும்னு பார்த்தா எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. So key challenging best option. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்காக சொல்லிடுறேன்.
முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எல்லாமே விரைவில் வர இருக்குது. சப்ஜெக்ட் வைஸாக கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ ஒரு 5 சப்ஜெக்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீதி அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ சில கொஸ்டின்ஸ் எல்லாமே கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணியிருந்தாங்க தமிழ் டிபார்ட்மெண்ட்லேயே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சம் ப்ராப்ளத்தோடு தான் இருக்குது ஒவ்வொரு நாளுமே. ஸோ இப்போ கம்யூனிட்டி வைஸாக கேட்டகரி வைஸாக நம்ம கட் ஆஃப் பார்த்துடலாம். ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் PGTRBயில் பணி நியமனத்திற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, ஃபிசிக்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் கேட்டகரியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டை முதல்ல பார்த்துடலாம். தமிழ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு இரண்டு விதமான கட் ஆஃப் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு கட் ஆஃப், முன்னாடி ஒரு கட் ஆஃப் இருக்கும், பின்னாடி என்னடா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு கட் ஆஃப் போட்டிருக்கீங்களேன்னு கேட்கலாம். ஸோ ஒரு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு ஆன்சர் கீஸ் வெளியிடலை. ஸோ ஆன்சர் கீஸ் வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு கட் ஆஃபும் பின்னாடி ஆன்சர் கீஸ் வெளியிட்டால் என்ன கட் ஆஃபும். ஏன்னா சிலருக்கு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சிலருக்கு ஈஸியாக இருக்குன்றாங்க. ஸோ ஈஸியாக இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்படிஷனுக்குள்ளே வருவாங்க. டஃப்பாக இருக்குன்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கட் ஆஃப் இது கொஷின் டஃப்பாக இருக்குன்றவங்க தமிழ், லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் இது தமிழோடைய பேப்பர் வந்து ஈஸியாக இருக்குன்றவங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தோம்னா ஜென்ரலுக்கு 110 to 125 வரைக்கும் போகும். அதே வந்து ஈஸின்றவங்க 90 to 95ங்க. ஸோ பிசி கம்யூனிட்டிக்கு பார்க்குறப்ப தமிழ் வந்து 95 to 110 வரைக்கும் போகும் டஃப்ன்றவங்க, ஈஸின்றவங்க 85 to 91 வரைக்கும் போகுங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி மற்றும் டிஎன்சின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு 90 to 105 வரைக்கும் போகும். கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, அப்படி இப்படி ஈஸி இருக்குது அப்படின்ற சொல்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி மற்றும் டிஎன்சியில் இன்னொரு டிபார்ட்மெண்ட் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா 85 to 90 வரைக்கும் போகுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி மற்றும் எஸ்சிஏக்கு வந்து கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 90 to 100 வரைக்கும் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் இதில் குறையிறப்போ ஒரு 5 மார்க்கு குறையுமே தவிர பெரிய மாற்றங்கள் வராது. ஓகேங்களா? அடுத்து எஸ்டிக்கு 90 to 100 தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஆல்ரெடி ரொம்ப லீஸ்ட்டாக தான் வரும். ஸோ 75 to 82 இருந்தாலே நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், ஆங்கில டிபார்ட்மெண்ட், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டஃப்னு தான் சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஸோ கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு, கேள்விகள் எல்லாமே மாற்றி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ஸோ ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் 95 to 100, BC 85 to 95, MBC மற்றும் டிஎன்சி 80 to 89, SC SCA 75 to 79, ST 70 to 75. So அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் 95 to 110, BC 85 to 90, MBC மற்றும் டிஎன்சி 75 to 90, SC 68 to 70, ST 60லேருந்து 70 இருந்தாலே போதுங்க. ஸோ அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் 95 to 110, BC 85 to 80 to 85, MBC மற்றும் டிஎன்சி 75 to 85, SC 70 to 75, ST 70 to 75. ஓகேங்களா? ஸோ பேசிக்காக இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து மாற்றக்கூடிய கட் ஆஃப் தான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலான கீஸ் வந்த பிறகு இந்த கட் ஆஃபில் ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம், பெரிய மாற்றங்கள் வராது. ஸோ இது தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃப் தான். அஃபிஷியல் கட் ஆஃப் விரைவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.